om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என் நெற்றியை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா வெற்றிகளும் வந்து சேரும். வெள்ளிக்கிழமை நல்ல நாளில் உன் கையில் உனக்கான சந்தோஷத்தை ஒப்படைப்பதற்காக நானுமே இப்போது உன்னை தேடி வந்துட்டேன். நான் உனக்காக பல விஷயங்களை செய்வதையும் உனக்காக பல விஷயங்களை கொடுப்பதையும் எப்போது நீ புரிஞ்சுக்க போற? தேவையில்லாம வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைச்சு நீ பயப்பட்டதெல்லாம் போதும். பயம்ங்கிறது உன் வாழ்க்கையை இருட்டாக ஆக்கிடும். பயம் இல்லாத போது அந்த இருட்டை உன்னை கண்டு பயப்படுவது உனக்கு தெரியுமா? இந்த murugan நான் உன் கூடவே இருக்கேன்னு தெரிஞ்ச பிறகும் நீ எதுக்காக எதை நினைச்சு ஏன் பயப்படுற? அச்சமின்றி இருப்பதென்பது அச்சம் இல்லை என அர்த்தமல்ல. அதாவது பயப்படாம இருக்கிற மாதிரி துணிச்சலா தைரியமா காட்டிக்கிறது தான் பயமின்மை. எல்லாருக்குமே பயங்கிறது மனசுக்குள்ள இருக்கதான் செய்யும். ஆனா அந்த பயத்தை வெளிக்காட்டிக்காம தைரியமாக எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையான ஆளாக, துணிவான ஆளாக நீ இரு. மனிதன் விசித்திரமானவனாக தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு தேவையானதை என்கிட்ட வந்து கேட்கும்போது கையேந்தி நின்று கையெடுத்து கும்பிட்டு நான் உன் கூடவே இருக்கிறதா நினைச்சு என்கிட்ட பேசுற. ஆனா அடுத்தவனுக்கு எடுத்து தவறு செய்யும் போதும் தப்பு செய்யும் போதும் எல்லாத்தையும் உன் கூடவே இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்றத ஏன் மறந்து போற? எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலகட்டத்திலும் நான் இங்கே தான் இருக்கேன். ஒவ்வொருவர் செய்யற நல்லதையும் கெட்டதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிற நானு நீ செஞ்ச நன்மைகளின் காரணமாக தான் இப்போது உனக்காக நீ ஆசைப்பட்டத உன் கைகள்ல கொடுக்க வந்திருக்கேன். இன்றைய உலகில் சரியா இருப்பவன் சங்கடத்தை மட்டுமே அனுபவிக்கிறான். ஆனா நரி போல தந்திரமா வேலை செய்யறவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான்றத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நீ கலங்காதே என் தங்கமே. சில நேரங்கள்ல சில பெண்கள் கூட அனாதை போல உணரும் அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. ஓ மனசுல அப்படி வலியும் வேதனையும் வருத்தமும் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம சில சமயங்கள்ல நீ தவிப்பதும் எனக்கு புரியுது. அதனாலதான் உன்னுடைய க விஷயங்களை சரி செய்வதற்கும் உன்னை காப்பாத்துறதுக்கும் உன் பிரச்சனைகளை உன்னை விட்டு விலக்கி தூக்கி எறிகிறதுக்கும் உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். சில நேரங்கள்ல மனிதன் நேர்மையாதான் இருக்கணும்னு நினைப்பான். ஆனா விஷயம் மாறும்போது, நம்பிக்கை குறையும் போது, தவறான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும்போது தவறான பக்கம் போக முயற்சி செய்றான். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் அப்பன் murugan நான் உனக்காக இருக்கேன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கட்டும். சரியான வழியில வாழ நினைக்கிற நீ தவறான விஷயங்களை சிந்திக்க கூட கூடாது என் செல்வமே.
எப்போதுமே அடுத்தவன் வீட்டுல என்ன நடக்குது, அடுத்தவன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு ஆராய்ச்சி செய்யாதே. ஏன்னா இங்க உன் வாழ்க்கையும் உன் விஷயமுமே சரியாக இல்லை. பிறகு அடுத்தவர் வாழ்க்கையை பார்த்து நீ என்ன சாதிக்க போற, சரி செய்ய போற? முதல்ல உனக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வை பார்த்து தினமும் வருத்தப்படுவதை விட அந்த நிகழ்வை பார்க்காதபடி அதை விட்டு ஒதுங்கி போக கத்துக்கோ. உனக்கு பிடிக்காத விஷயங்களிலிருந்து நீ தூரமாக விலகி போவதுதானே சரியாக இருக்கும். மனிதன் அஞ்சு வயசுல விரல்களை எண்ணி எண்ணிக்கை சொல்ல ஆரம்பிச்சான். பத்து வயதுல எண்களை சொல்ல ஆரம்பிச்சான். பதினஞ்சு வயசுல மதிப்பெண்களை வாங்க ஆரம்பிச்சான். இருபது வயசுல தேர்வு வினாக்கள் எவ்வளவுன்னு எண்ண ஆரம்பிச்சான். இருபத்தஞ்சு வயசுல சம்பளத்தை எண்ண ஆரம்பிச்சான். முப்பது வயதில் நண்பர்களை எண்ண ஆரம்பிச்சான். முப்பத்தஞ்சு வயசுல வாரிசுகளை எண்ண ஆரம்பிச்சான். நாற்பது வயசுல கடன்கள் எவ்வளவுன்னு எண்ணிக்கை பார்த்தான். நாற்பத்தஞ்சு வயசுல இத்தனை நோய்கள் இருக்குன்னு நோயை எண்ணிக்கை செய்ய ஆரம்பிச்சான். ஐம்பது வயசுல சொந்தக்காரவங்க எவ்வளவு பேர் இருக்குன்னு எண்ண ஆரம்பிச்சான். ஐம்பத்தஞ்சு வயசுல மாத்திரை எத்தனை மாத்திரை சாப்பிடணும்னு எண்ணிக்கை பார்த்தான். அறுபது வயசுல பேர குழந்தைகளை எண்ண ஆரம்பிச்சான். இப்படிதான் ஒவ்வொரு வயசிலும் எண்ணிக்கையை கணக்கிலேயே எடுத்துக்கொண்டு வாழ்கிற மனிதனின் எண்ணங்கள் எப்போதுதான் சரியாக போகுது? எப்போதும் உனக்காக அழக்கூடிய உள்ளங்களை எண்ணிப்பார். உனக்காக அழுகக்கூடிய, உனக்காக நல்லது செய்யக்கூடிய மனிதர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணிப்பார். அவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்படி நீயும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய என் செல்வமே. நீ யாருக்கும் எதுவுமே செய்யாம எல்லாரும் உனக்கு நல்லது செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாதுதானே? எப்போதும் நீ அடுத்தவங்க உனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அந்த நல்ல விஷயங்களை நீயாக போய் அடுத்தவர்களுக்கு செய்துவிடு. என்னதான் எத்தனை எண்ணிக்கை தான் வந்தாலும் எவ்வளவு வயதுதான் ஆனாலும் கடைசியில் ஒரு மனிதனின் தொடக்கமும் முடிவும் ஜீரோவாக மட்டும்தான் இருக்கும். ஆரம்பத்தில் பூஜ்ஜியமாக இருந்து ஒண்ணுன்னு ஆரம்பிச்ச மனிதனுடைய வாழ்க்கை ஒரு வயசு ரெண்டு வயசுன்னு கடைசி காலம் வரைக்கும் வந்து கடைசியில் ஒண்ணுமே இல்லாததாக முடிந்தும் போய்விடும். இப்படி ஒண்ணுமே இல்லாத வாழ்க்கையை வாழ்றதுக்கு தானே மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படுறான். பிறந்ததிலிருந்து இறப்பு வரை என்ன செய்ய போறோம், எப்படி வாழ போறோன்ற எண்ணமும் மட்டுமே மனசுக்குள்ள இருக்கு. உன்னுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கும்படி, உன்னுடைய எண்ணங்கள் நல்லதாக சரியாக சிறப்பாக இருக்கும்படி நீ பார்த்துக்கிட்டினா உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் நல்லதாக இருக்கும்படி என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. எப்போதும் பிடிவாதம் பிடிக்கிறவங்க கிட்ட தேவையில்லாம வாதாடாத. முடிவெடுத்துட்டு இதைத்தான் எல்லாரும் செய்யணும்னு அழுத்தி பேசுறவங்க கிட்ட போய் நீங்க எடுத்த முடிவு சரின்னு விவாதிக்காதே, அது வீணானது. உன்னை பற்றி புரிந்து கொள்ளாத மனிதர்களிடமும் நீ பேசுவதை புரிந்து கொள்ள மாட்டேன்னு அடம் பிடிச்சு பிடிவாதமா பேசுற மனிதர்களிடமும் நீ பேசவே வேண்டாமேன் செல்வமே.
இப்ப உள்ள குடும்பங்கள்லாம் குழந்தைகளை என்னவோ பந்தய குதிரை மாதிரி யாரு முதல்ல வர்றா முதல் மதிப்பெண் எடுக்கிறான்னு மட்டும்தான் பாக்குறாங்க. வாழ்க்கைக்கும் மதிப்பெண்ணுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத என்னுடைய பிள்ளைகள் எப்போது உணர போறீங்க? நல்லா மதிப்பெண் வாங்கினவனும் முதல் மதிப்பெண் வாங்கினவனும் ஒரு சாதாரண இடத்துலதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா சராசரி மதிப்பெண் வாங்கினவனும் சராசரியாக படிப்பவனும் வாழ்க்கையில நிச்சயமாக நல்ல நிலைக்கு வருவாங்க. சொந்தமா வியாபாரம் பண்ணுவாங்க. பல பேரை வச்சு வேலை வாங்குற திறமையும் அவர்களுக்கு இருக்கும். அதனால பள்ளிக்கூடத்தில் முதல் மதிப்பெண் வாங்குவதுதான் வாழ்க்கைக்கான முதல் வெற்றின்று யாரும் நினைச்சுக்க வேணாம். உங்க குடும்பத்துல உங்களுடைய குழந்தைகளே கூட அல்லது நீங்களே கூட ரெண்டாவது மூணாவது இடத்துலதான் மதிப்பெண் வாங்குறீங்கன்னா அதில் எந்த தவறும் இல்லை. பத்தாவது பன்னிரெண்டாவது மதிப்பெண் வாங்கினாலும் அதில் எந்த தவறும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மதிப்பெண் என்பது இங்கு வாழ்க்கையை நிர்ணயிக்க போறது கிடையாது. ஒவ்வொருவருடைய திறமையும் தனித்துவமும் தகுதியும் தான் அவங்கவங்களா அவங்களுக்கான உயர்வான இடத்தில் உட்கார வைக்கும். பெண்களுக்கு பசிச்சாலும் சமைக்கணும், பசி இல்லைனாலும் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக சமைக்கணும், உடம்பு நல்லா இருந்தாலும் சமைக்கணும், நல்லா இல்லைனாலும் எதையாவது சமைச்சு வைக்கணும், விருந்துக்கு போயிட்டு வந்தாலும் சமைக்கணும், வீட்டில் இருந்தாலும் சமைக்கணும், பிள்ளைங்களுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் விடுமுறை என்றாலும் சமைக்கணும், விடுமுறை இல்லை என்றாலும் சமைக்கணும், நல்ல பண்டிகை நல்ல நேரம் நல்ல காலம் எது வந்தாலும் சமைக்கணும், அது இல்லைனாலும் சமைக்கணும். ஆக மொத்தத்தில் உலகம் எப்படி இருந்தாலும் போனாலும் உலகமே வேலை செய்யலைனாலும் சமைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பெண்களை பத்தி கொஞ்சம் நீங்களும் யோசிங்க. என் அன்பு ஆண் பிள்ளைகளே, அவர்களுக்கு உதவிகரமாக இருங்க. அவங்க உங்களை நம்பி உங்களுக்கு துணையாக என்னால் அனுப்பப்பட்டவர்கள். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆணும் பெண்ணும் எந்த வீட்டுல ஒருத்தருக்கொருத்தர் உதவி செஞ்சு அனுசரிச்சு எல்லாத்தையும் முதப்படுத்தி முறைப்படுத்தி நடக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை நிச்சயம் நல்ல விதமாக அமையும். உன் வீட்லையும் உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக சரியாக வெற்றிகரமாக நான் அமைச்சு கொடுக்கிறேன். உங்களுக்குள்ள பேசிக்கொள்ள எதுவும் இல்லாமல் கூட இருக்கலாம், பார்த்து கொள்ள வாய்ப்பு இல்லாமலும் இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே தானே இருக்கீங்க. ஒரு சில உறவுகளும் நட்பும் அப்படிதான். பார்க்க முடியலேனாலும் அவர்களை பற்றி நினைவு உனக்குள்ள இருக்கும். அப்படிப்பட்ட நல்லவங்க, அப்படி உன் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவங்களை எப்போதும் உன் அருகிலேயே வைத்து கொண்டபடி நல்ல விஷயங்களை நீயும் செய்துவிடு. இந்த உலகில் உண்மையான உறவு கிடைப்பது ரொம்ப கஷ்டம். அதை சின்ன சின்ன காரணத்திற்காக இழந்து விடாதே. அப்புறமாக இழந்துவிட்டு அனாதையாக தனிமையில் இருக்கும்போது அதன் வலியையும் வேதனையையும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என் செல்வமே.
இந்த உலகில முதுகில் குத்தும் பல பேரை விட முகத்துக்கு முன் சண்டை போடுபவர்கள் எவ்வளவோ மேலுன்னு தான் நான் சொல்லுவேன். உன் முகத்துக்கு நேரா உன் கண்களுக்கு எதிராக நீ தவறு செய்கிறாய் என யாராவது சொன்னால் ஒரு முறை அதை சிந்திச்சு பார்த்து தவறா இருந்தா சரி செஞ்சுக்கோ. இதுதான் வாழ்க்கை. நேத்து இருந்தவங்க இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு இருப்பவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. என்றுமே இருப்பவர் இந்த உலகில் எவ்விடத்திலும் இல்லை. இதை உணர்ந்தவர் வாழ்க்கை நிச்சயம் துன்பமானதாக இருக்காது. இதை புரிஞ்சுக்காதவங்க தான் என்னவோ ஆயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ போவது போல எல்லாத்தையும் தான் தான் தான்னு சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் இருப்பாங்க. உன் வாழ்வில் உனக்கு கிடைச்ச இன்பங்களையும் நல்ல விஷயங்களையும் சந்தோஷமாக அனுபவித்து மகிழ்ந்து வாழ தயாராகு. உன் கூடவே இருக்கும் உன் அப்பன் முருகன் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக அமைத்து கொடுத்து நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். om muruga.